அனைவருக்கும் வணக்கம். ஸோ இப்போ நம்ம பார்க்குறது வந்து டேர்ம் இன்சூரன்ஸும் ஹோல் லைஃப் இன்சூரன்ஸுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் வந்து டேர்ம் இன்சூரன்ஸை தான் செலக்ட் பண்ணுறாங்க. காரணம் வந்து ப்ரீமியம் கம்மியாக இருக்குன்னு. ஸோ உங்களால் ப்ரீமியம் கம்மியாக இருக்குன்னா மேக்ஸிமம் 60, 70, அதிகபட்சம் 80 வயசு வரையும், அதுக்கு மேலே யார் சார் இருக்க போகிறாங்க அப்படின்றதுல எல்லாமே வாஸ்தவமான சில உண்மைகள் தான். பட் சிலருக்கு என்ன இருக்கும், ஐயோ நம்ம கட்டுற பணம், ஏன்னா சில பேருக்கு வந்து எலிஜிபிலிட்டி வந்து 60ஓட முடிஞ்சிருது, சில பேருக்கு 65ஓட முடிஞ்சிருது. ஐயோ இன்னும் ஒரு 5 வருஷம் கூட இருந்துட்டோம்னா இது போட்ட காசெல்லாம் வேஸ்ட்டாக போயிருமே அப்படின்லாம் நிறைய கம்பேரிசன்ஸ் இருக்குது. ஸோ அதனால டிசைட் பண்ண வேண்டியது நீங்கள் தான். பட் அதில் இருக்கக்கூடிய ஏற்ற இறக்கங்களை சொல்ல வேண்டியது எங்களுடைய ஏஜென்ட்டுடைய கடமைகள். So cover for a specific period. Term இன்சூரன்ஸ்னாலே ஒரு 30 வயசு, 30 வயசுல எடுத்தீங்கன்னா 60 வயசு வரையும் தான் கட்ட முடியும், இல்லை 70 வயசு வரையும் தான் கவரேஜ் வரும், அதுக்கு மேலே வராது அப்படின்றதெல்லாம் டேர்ம் இன்சூரன்ஸில் உண்டு. Coverage for all whole life. So இது வந்து 100 இயர்ஸ் வரையும் உங்களுக்கு என்ன செய்யும், ட்ராவல் ஆகும் whole life insurance policy. Usually low premium but no cash value. So low premium தான் இருந்தாலும் என்னது, நான் அப்படின்னா இருக்க நம்ம அலைவாக இருந்தோம்னா அதில் கேஷ் வேல்யூ ஒன்றுமே இல்லை. So offers cash value that increase with time. So இதில் வந்து கேஷும் கிடைக்கும், at the same time increase, அதாவது உங்களுடைய டெத்துடைய ரேட் ஆஃப், நீங்கள் இயர் பை இயர் நீங்கள் போகும்பொழுது உங்களுடைய லைஃப் கூடும்போது, ஏஜ் கூடும்போது உங்களுடைய டெத்துடைய வேல்யூவும் இங்கே வந்து ரைஸ் ஆகுது. Not used as your wealth builders or your tax planning. So mostly வந்து என்னது, இதை வந்து இந்த வெல்த் பில்டரும் டேக்ஸ் பிளானிங்கும் இதை பெரும்பாலும் என்ன செய்யறதில்ல, ப்ரொவைட் பண்ணாதீங்க. So provide cash value along with death benefit. So இதை வந்து தேர்ந்தெடுத்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றாங்க. அடுத்து policy expires after a fixed duration. இதுக்கு டியூரேஷன் இருக்கு, ஆனால் ஹோல் லைஃபுக்கு வந்து டியூரேஷனே கிடையாது. ஸோ 100 இயர்ஸ் அது வந்து கம்பல்சரி ட்ராவல் ஆகும். So offers protections and help in expenses like loans, debits and a child's higher education. இதுக்கெல்லாம் எதுவுமே இந்த வந்து என்ன செய்ய term insurance உங்களுக்கு ஹெல்ப் பண்ணாது. நீங்கள் கட்டுற பணம் டேர்ம் இன்சூரன்ஸ்ல கட்டினீங்கன்னா எந்த விதத்துலையும் லோன் வாங்க முடியாது, எதுவுமே வாங்க முடியாது. இதே இது ஹோல் லைஃப் இன்சூரன்ஸ்ல உங்களுக்கு அந்த ஃபெசிலிட்டிஸ் கொடுக்குறாங்க, பட் ஒரு குறிப்பிட்ட அளவு தான் கொடுப்பாங்க. ஸோ அப்போ வந்து எது பெஸ்ட் அப்படின்றத என்ன செய்யணும், தீர்மானிக்க வேண்டிய இடத்துல நீங்க தான் இருக்கீங்க. ஸோ லைஃபுடைய ஸ்டேட்டஸ், உங்களுடைய பாடி கண்டிஷன்ஸ், நம்ம சரௌண்டிங்ல இருக்கக்கூடிய கண்டிஷன்ஸ், இதெல்லாம் தீர்மானிச்சு நம்ம டேர்முக்கு போகலாமா ஹோல் லைஃப் இன்சூரன்ஸுக்கு போகலாமா அப்படின்றத டிசைட் பண்ணலாம். ஹோல் லைஃப்பை பொறுத்தளவு இப்போ வந்து ரெண்டு பாலிசி உங்களுக்கு ரொம்ப அற்புதமான பாலிசிகள் இருக்கு. ஒன்று ஜீவன் உமங்கு, இன்னொன்று ஜீவன் உற்சவ் அப்படின்ற ரெண்டு பாலிசி. இப்போ ஜீவன் உற்சவ் நியூ பிளானா வந்திருக்கு. இது வந்து இயர்லி இன்கமா உங்களுக்கு என்ன செய்யுது, 50% வந்து என்ன செய்யறாங்க, சாரி இயர்லி இன்கமா 10% வந்து நீங்க எடுக்கக்கூடிய சம் அஷ்யூர்ட் மினிமமே 5 லட்ச ரூபா, 10% சம் அஷ்யூர்ட் அப்படின்னா 5 லேக்ஸுக்கு 50,000 ரூபா. இதே இது நீங்கள் வந்து 10 லேக்ஸ் எடுத்தீங்கன்னா இயர்லி 1 லேக்ஸ் வந்து உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜ், அது வந்து 10 இயர்ஸ் நீங்கள் ப்ரீமியம் கட்டிங்கன்னா 13 இயர்ஸ்ல வந்து உங்களுக்கு இன்கம் கிடைக்கும். பேலன்ஸ் எத்தனை வருஷம் நீங்கள் அலைவ்ல இருந்தாலும் உங்களுக்கு என்ன செய்யும், இன்கம் வந்துகிட்டே இருக்கும். பட் அந்த ப்ரீமியம் பேயிங் டேர்முக்கு மட்டும்தான் உங்களுக்கு என்ன செய்யறாங்க, போனஸ் கொடுக்குறாங்க. நீங்கள் 10 லேக்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா 14 லேக்ஸ் அது மட்டும் தான் என்ன செய்யும் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கு மேல ரைஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இதே இது ஜீவன் உமங் எடுத்தீங்க அப்படின்னா அது மினிமம் 15 இயர்ஸ் பேமெண்ட் பண்ணணும். புரியுதுங்களா? இதுல வெயிட்டிங் பீரியட்லாம் கிடையாது. ஆஃப்டர் 16 இயர்ஸ்க்கு அப்புறம் நீங்க எடுக்கக்கூடிய சம் இன்சூர்டு, இப்போ வந்து இப்போ 10 லேக்ஸ் எடுத்திருக்கீங்க அப்படின்னா 80,000 எவ்ரி இயர் உங்களுக்கு கிடைக்கும். At the same time every year உங்களுக்கு என்ன செய்யும், உங்களுடைய அந்த டெத் சம் அஷ்யூர்டு அப்படின்னு சொல்றோம்ல, அது வந்து எவ்ரி இயர் வந்து ஒரு 30 to 25,000 வந்து ரைஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். இயர் பை இயர் வந்து ரைஸ் ஆகிக்கிட்டே இருக்கும். இந்த ரைசிங் வந்து எதுல இருக்காது அப்படின்னா ஜீவன் உற்சவ்ல கிடையாது. அதுல வந்து ஸ்டாண்டர்டா கொடுத்துட்றான், கேரண்டீட் அடிஷன் சொல்லி நிப்பாட்டிடுறான். எந்த விதத்திலையுமே உங்களுக்கு அதுல வந்து என்ன அப்ஸ் கிடைக்காது. ஆனா உங்களுக்கு கேரண்டீடா என்ன செய்யறாங்க, 10% கொடுக்குறான் எவ்ரி இயர். இங்க வந்து 8% தான் கொடுக்குறான். ஆனா டெத் ரேஷியோல உங்களுக்கு என்ன செஞ்சிடறான், பிளஸ் பண்ணி கொடுத்துட்றான். ஸோ இதுதான் இது ரெண்டுக்கும் உள்ள difference. So best whole life பிளானை வந்து என்ன செய்யுங்க, செலக்ட் பண்ணோம்னா ஜீவன் உமங்கா, ஜீவன் உற்சவா அப்படின்றத பார்த்துக்கோங்க. டேர்ம் இன்சூரன்ஸை பொறுத்தளவு 3 பிளான்ஸ் இருக்கு. ஒன்னு வந்து நியூ ஜீவன் அமர். இது வந்து மோஸ்ட்லி வந்து நிறைய என்ன செய்யறாங்க, டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கிறவங்க நீங்க வந்து ப்ராப்பரா 40 ஏஜுக்கு முன்னாடி இருந்தீங்கன்னா இது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ நீங்க அதுக்கு ஏற்ற மாதிரி எலிஜிபிலிட்டி இருக்கணும். ஸோ 3 இயர்ஸ் டேக்ஸ் பேயரா இருக்கணும். அதுக்கப்புறம் கவர்மெண்ட்ல எம்ப்ளாயி அல்லது நல்ல குவாலிட்டியான கம்பெனியில எம்ப்ளாயியா இருந்தால் தான் இந்த மாதிரி Jeevan Amar policy up to 1 crore வரையும் கொடுக்குறாங்க. ஜீவன் கிரண் பிளானை பொறுத்தளவு வந்து நீங்க இதுவும் ஒரு அற்புதமான பிளான். நிறைய பேர் பணம் கட்டி வேஸ்டா போதும் டேர்ம் இன்சூரன்ஸ்ல ஃபீல் பண்றதுனால LIC நிறுவனமே இதை என்ன செஞ்சிருக்காங்க, உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ ஜீவன் கிரண்ல நீங்க பேமெண்ட் கட்டுறதுல வந்து இப்போ ஒரு 50 லேக்ஸுக்கு நீங்க என்ன செய்யறீங்க, டேர்ம் இன்சூரன்ஸ் எடுத்திருக்கீங்க. இதுல ஒரு 35 லேக்ஸ் வந்து ப்ரீமியம் கட்டுற மாதிரி இருக்கும் டியூரிங் the period ஃபுல்லாமே. அதுக்கப்புறம் நீங்க என்ன செய்யலாம், ரிட்டர்ன்ஸ்ன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 33,000 வரையும் 33 லேக்ஸ் வரையும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த பீரியட் முடிஞ்சா. அதுக்கு முன்னாடி நீங்க உங்களுக்கு சம்திங் ஹேப்பன்ஸ் அப்படின்னா 50 லேக்ஸ் உங்களுக்கு கெயின் உண்டு. ஸோ இங்க வந்து பண வரவுகள் கண்டிப்பாக உண்டு ஜீவன் கிரணை பொறுத்தளவு. ஜீவன் சரண்ல மேக்சிமம் வந்து 25 லேக்ஸ் தான் அலௌடு. அதுக்கு கீழே இருக்கிறது, அதுக்கு கீழே வந்து என்ன செய்யலாம், எவ்வளவு வேணாலும் எடுத்துக்கலாம். 25க்கு மேல என்ன செய்யாது, ஜீவன் சரல் பீமால போகாது. ஸோ இதுதான் இதுல இருக்கக்கூடிய பிளான்ஸ் உடைய டீட்டெயில்.
அடுத்து இதில் மிடில் பார்த்தீங்கன்னா ஹோல் லைஃப்ல ஜீவன் ஆனந்த்னு ஒன்று கொடுத்துருக்கேன். ஏன் அப்படின்னா அது ஏன் ஹோல் லைஃப் இன்சூரன்ஸ் பாலிசி சொன்னோம்னா, ஜீவன் ஆனந்தை பொறுத்தளவு என்னன்னா பாலிசி முடிஞ்சதுக்கு பிறகும் உங்களுக்கு insurance coverage till the age 100 வரையும் டிராவல் ஆகும். ஸோ எப்போ நம்மளுடைய டெத்து நியர்பை அங்கே நடக்கும்போது ரிஸ்க் ஏற்படுதோ அங்கே உங்களுக்கு என்ன இருக்கு, கண்டிப்பாக LIC உடைய பாண்டு அங்கே வந்து உங்களுக்கு ஹெல்பிங் ஹேண்டாக இருக்கும். நீங்கள் வந்து 10 lakhs ஜீவன் ஆனந்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா 10 lakhs உங்களுக்கு இன்சூரன்ஸ் கவரேஜ் லைஃப் லாங்காக இருக்கும். ஸோ அதை நீங்கள் என்ன செய்யலாம், தேர்வு பண்ணி ஸோ பணமும் இருக்கும்போது பணமும் வாங்கிக்கலாம். நம்ம ஈவெண்ட் அதுக்கு ஆஃப்டர் டெத்துக்கு அப்புறம் உங்களுக்கு என்ன இருக்கும், ஒரு 10 lakhs insurance coverage இருந்து கொண்டே இருக்கும். ஸோ இதுவும் ஒரு நல்ல பிளான். ஸோ எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு, எது உங்களுக்கு விரும்புது, இதை போய்கிட்டு ஏஜென்ட் கிட்ட கேட்டீங்கன்னா ஏஜென்ட் கன்ஃபியூஸ் ஆயிடுவாரு. ஸோ ஏஜென்ட்டால சொல்லதான் முடியும் இந்த பிளான்ல இருக்கக்கூடிய ஃபியூச்சர் இதுதான் சார். நீங்களா பார்த்து என்ன செய்யணும், கஸ்டமர் நீங்க தான் டிசைட் பண்ணணும் என்னைக்குமே. அதனால டிசைட் பண்ணுங்க. எங்களால முடிஞ்சதை என்ன செய்யறோம் உங்களுக்கு எடுத்து வைக்கிறோம். வேற உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் டவுட்டுகள் இருந்துச்சுன்னா யூடியூப்ல ஆட் டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் கொடுத்துருப்பேன், அந்த நம்பர்ல கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த மாதிரி term insurance எவ்வளவு கட்டலாம் சார், இல்லை இது ஜீவன் உமங் எவ்வளவு பண்ணலாம், ஜீவன் ஆனந்த் ஜீவன் உமங் எந்த பிளான்னாலும் சரி கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணுங்க. அதுக்குரிய விளக்கங்கள் எல்லாமே சொல்றேன். Thank you for வாட்சிங். கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க.